ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தங்க ஹாய் சொல்லுங்கள். ஹாய். புளியங்காயை கையில் வச்சுட்டு ஹாய் சொல்ல மாட்டேங்கிறான் பாருங்க. பாருங்கள், எங்கள் வீட்டுக்கே வந்துட்டோம் நாங்கள். நேற்று அத்தை வீட்டில் இருந்தோம் இல்லைங்களா? அத்தையும் அண்ணியும் சொன்னாங்க, சரி நீ அங்கேயே போய் அவன் கூட இரு சாமி, அங்கேருந்தே மருந்து கொடு, இவன் இங்கேயும் வரமாட்டேங்கிறான், உங்கள் அம்மா வீட்டுக்கு வரமாட்டேங்கிறான், அங்கே தனியாக இருந்தாலே நீ கூட இருந்தால் குடிச்சிக்கிறேன்னு சொல்கிறான்ல, போய் இருந்து கொடு, ஏதாவது குடிக்கல மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணானா சொல்லு சாமி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் இவரும் இங்கே தனியாக வந்திருந்தால் குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாருலங்க, அதனால் சரின்னு வந்துட்டோம். இன்றைக்கி காலையில் வந்து மருந்து கொடுத்தேன், கம்முன்னு குடிச்சிட்டாரு. அப்புறம் எங்கள் அக்கா பாப்பாவும் இங்கே தான் இருந்தா, இங்கேருந்து தான் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கா. இங்கேருந்து காலையிலேருந்து நான் என்னென்ன வேலை செஞ்சேன் அப்படிங்கிறத ஒரு விலாகாக எடுத்து வச்சுருக்கேன். நான் விலாக் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. செய்கிற வேலைகள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வீடியோ இப்போ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, காலையில் எழுந்துச்சு பரபரப்பாக சமையல் வேலை நடந்துட்டு இருந்துச்சு. என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார் செஞ்சுருக்கேன். முழு வடை சட்டி இருந்துச்சு. பாப்பாவுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு போட்டு வச்சுருக்கேன். இருங்க பேக் கேமராவில் காட்டுறேன். இங்கே பாருங்கள், முருங்கைக்காய் சாம்பார் வச்சேன். பெரிய வடை சட்டி வெளியே இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கும் அண்ணாக்கும் அங்கே கொடுத்து விட்றதுக்காக தூக்குவாளியில் ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ்க்கு மதியானத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு செஞ்சு வச்சுருக்கேன். தங்க ஹாய். ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு பாப்பா. தங்க நீ ஹாய். ஆச்சு முருங்காய் சாப்பிட்றீங்களாம்மா? ஹாய். ஆ சரி தங்க, குட் மார்னிங். ஆச்சே அழகி. சரி சரி, காய் வச்சுருக்கோமா, கண்ணில் வச்சுக்காத, எடுத்துக்குமா. அழகி சாப்பிடுங்க. இந்த வேலை தான் காலையில் எந்திரிச்சோடனே பரபரப்பாக நடந்துட்டு இருந்துச்சு. அம்மா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சின்ன அக்காவுக்கு வந்து இங்கே அம்மா போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாங்க. அதனால் அண்ணாக்கு அப்பாவுக்கு சாப்பாடு இங்கேருந்து செஞ்சு கொடுத்துடலான்னு. சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த அண்ணனுக்கு வேலைக்கு போகிறக்குள்ள டைம் ஆயிரும். இந்த குக்கரில் 2 டைம் வைக்க வேண்டியதாக இருக்கும் அங்கே கொடுத்து விட்றதா இருந்தால். அதனால் சரி சாப்பாடு மட்டும் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னான். சரி நான் சாம்பார் செஞ்சு கொடுத்து விட்றேன் அவர்கிட்ட வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு தான் தூக்குவாளியில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். காலையிலேருந்து விலாக் எடுக்கலான்னு பார்த்தா செய்கிற வேலை எல்லாத்தையுமே டைம் வேறு ஆயிடுச்சுங்களா. சரி சீக்கிரம் செய்யணுன்ட்டு செஞ்சாங்க. அப்படின்னா வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அத்தோ தங்க பார்த்துமா, பார்த்து மெதுவாம்மா. கிளம்பியாச்சு, கொடுத்து விட வேண்டியதான். பாப்பா குட்டி ரெடி ஆகிட்டா. நான் உங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்றதுக்கு போவார். நான் ஆதிக்குட்டி வந்து அவர் பாப்பா ஸ்கூலில் விட்றதுக்கு போவா, அவளை விட்டு வரவே மாட்டான். அழுவ அழுன்னு அழுவான், சின்னா சின்னான்னு கூப்பிட்டு. இந்தம்மா அக்காவை ஸ்கூல் வச்சு விட போறியாம்மா? ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போறியா? ஆ அக்கா ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்களா? தங்கமயில் உட்காந்துக்கிற பொசிஷனை பாருங்கள். நேற்று என்னன்னு தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ், திடீர்னு பயங்கரமான தலைவலி. அப்படியே இங்கிருந்து ஃபுல்லாக இது வரைக்கும் வலிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மண்டை ஃபுல்லாகவே வெளிச்சத்தையே பார்க்க முடியல, இப்படி கண்ணை மூடி முழிக்க முடியல, அவ்வளோ வலி. நைட்டு ஒரு செட்டு மாத்திரை போட்டு தூங்காட்டிருந்து இப்போ காலையில் இவ்வளோ நல்லா இருக்குங்க. வெயிலுக்கா என்னன்னு தெரியல. இல்லை இவர் அடித்து அன்னைக்கு அனுப்புனார் பாருங்க தலை தலையாக குத்தி, அதனால வந்த வலியான்னு தெரியல. அடிக்கடி தலைவலி வருது. இவரை பார்த்துக்குவோம் இருங்க. பண்ணதுக்கப்புறம் பாய் பாய்ன்னு சொல்கிறீங்க. சரி பாய் சொல்லிடுங்கம்மா. பாய். ஆ பாய். அழகிடி.
ஐயா, பார்த்து மெதுவாக இறங்கணும். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இந்த பாப்பா யாருன்னு கேட்பீங்க. இது எங்கள் பெரிய அக்கா பொண்ணு. ஒன்று என் தங்கச்சி. இந்த பாப்பா யார் யாருன்னு கேட்டே இருப்பீங்க. இது எங்கள் அக்கா பொண்ணு. எங்கிட்ட சித்தி சித்தின்னு எல்லாத்த விட என்கிட்ட தான் ஐக்கியமாக இருப்பாள். ரொம்ப பாசமாக அட்டாச்சுடாக. தங்கம். ஆ, சித்தியா? சித்தி அங்கே ஊரில் இருக்கிறாம்மா. இது அக்காம்மா. சித்தி அக்கா எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க. எல்லாம் ஒரு ஒரு வருஷம் வித்தியாசம் தான் டிஃப்ரெண்ட்டு. என்னம்மா? ஆ, சித்தி இல்லைம்மா, சித்தி ஊருக்கு போயிருக்கா. ஆதிமா, என்னடி பண்ணுற தங்கா? கொண்டா, அண்ணா ஓட்டி விளையாட்டும், நீயும் விளையாடுறியா? பாருங்க, போட்டி பாருங்க. அண்ணா, அண்ணா சொல்லு சாமி, அண்ணா. விவின் குட்டி ஹாய் சொல்லுங்க. ஹாய். ஸ்கூல் போகலையாம்மா? ரெடி ஆகணுமா இனிமே தான்? அம்மா எங்க மம்மம் செய்கிறாங்களா? ஆமாம். மயிலு, ஆதிக்குட்டியம்மா. இங்க பாருங்க, இந்த குட்டி எடுத்த உடனே கொண்டா கொண்டான்ட்டு. கொண்டா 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 உன்னையோட. நேற்று இந்த குட்டி நாய் போட்டு பாடா படுத்திட்டாங்க. போ போ போன்னு முதுகு முதுகு அடிக்கிறேன். அது கடிச்சு வச்சிருந்தோன்னா பயக்கிறதே இல்லைங்க கொஞ்சம் கூட. வர சொல்லி வர சொல்லி அடிக்கிறது. பாருங்க, அழகா இருக்குல்ல இந்த குட்டி நாய். இது நம்மளோட பொண்ணு. ரெண்டு குட்டி மாதிரி அழகா இருக்கு. ஸ்கூல் விட்டு வந்துட்டீங்களா? அதான் ஆதிக்குட்டி, நீங்கள் போன கேப்பில் ஆதிக்குட்டிக்கு சோறு ஊட்டி முடித்தேன். வாயெல்லாம் சாப்பாடு. உங்களுக்கு என்ன மருந்து அடிச்சுட்டு வரட்டுமா மோரில்? என்ன முறைக்கிறீங்க? தொலையா? கொழுப்பு பார்த்தீங்களா இவருக்கு? அடிச்சுட்டு வந்து தொலையாமா. பேசுறத பார்த்தா வாய் வாயாக குத்தலாமான்னு இருக்குது. என்ன இருக்குது?
இருக்கு இருக்குடி உனக்கு.
ஆமாம், அப்படித்தான் இருக்குது. வாங்க, இவருக்கு மோர் அடிச்சுட்டு வந்து தருவோம். அப்பாட்ட போ, மோர் கொடுக்கலாம் அப்பாக்கு போ. சட்டையை கழட்டணும். இந்தாங்க.
இவ்வளோ இதா பெருசா?
தண்ணி மோர் கெட்டியாக இருந்தாலும் குடிக்க முடியலங்கிறீங்க. அதனால தான் தண்ணியாட்ட இவ்வளோ அடித்தேன். ஆளை உப்பு போட்டேங்க.
போய் போடுறதில்ல.
உப்பு அரை ஸ்பூன் போட்டுட்டு தான் அடிச்சிட்டு வந்தேன். தயிர் ஊற்றி முதல்ல உப்பு போட்டுட்டு அப்புறம் தான் பொடி போட்டு தண்ணி ஊற்றினேன். என்னமோ சொல்கிறாங்க. என்ன தங்கா? சட்டை கழட்டிக்கலாம், சட்டை பார். என்னம்மா, என்ன சொன்னம்மா? ஆ, அம்மா தான் நான் இங்கே இருக்கிறேன். ஆ.
அழகியவா குடிச்சாச்சு. வெற்றி வெற்றி. எப்படி குடிக்க வச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். முழி பாருங்க, எதுக்கு இப்படி குறை முழி முழிக்கிறீங்க? அடுத்த வேலை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம் கழுவணும், அடுப்பு திட்டு துடைக்கணும், கச கசன்னு கிடக்கு பாருங்க. பாத்திரம் கழுவிட்டு நெட்டை அப்படியே அடுப்பெல்லாம் தொடச்சி விட்ருவேன். விட்டீங்களா பாட்டை? அவன் செல்லை எடுத்தாலே இப்போ ஜம்போ சம்போன்னு கேட்டுக்கிறான்.
சம்பவம் சம்பவம் பாட்டு கேட்டா.
நீங்கள் பழக்கிறதாங்க இப்படி. செல்லே கொடுக்கக்கூடாதுங்கிறது. அப்புறம் நீங்கள் போட்டு போட்டு பழக்கம் பண்ணி விட்ருங்க. செல்லை பார்த்தா உடனே வந்துடுறான். நம்ம பண்ணியிருந்தோம்னா அவன் அப்படியே வானத்துக்கு பூமிக்கு குதிப்பார். ஆ இப்போ வாயே திறக்க மாட்டீங்களே. தம்போ வேண்டாம், உங்கள் அப்பா போய் இப்போ குத்திரம் பாரு நாள் கொடுத்து. பாத்திரம் விளக்குற போடுறதுக்குள்ளே சரி துணி துவைச்சிடலாம், மிஷினில் போட்டு விட்டோம்னா அது பாட்டுக்கு சுற்றிட்டு இருக்குன்ட்டு பாருங்கள். சோப் ஆயில் ஊற்றி மிஷின் ஆன் பண்ணிட்டு போயிடலான்ட்டு பண்ணிட்டு இருக்கிறேன். அப்பாடியோ போட்டாச்சு.
மூடியெல்லாம் இல்லைடா கழுத்த மாதிரி.
இது சுற்றி நிற்கிறக்கும் நம்ம வீட்டு வேலையை முடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். என்னங்க கத்திட்டு இருக்கிறீங்க?
இந்த அரிசி நீ தான் எடுத்து தர சொன்ன.
ஆமாம்,
எட்டு வந்து இது என்ன ஒவ்வொரு காலைக்கு ஒவ்வொரு மாதிரி வருதாங்க வேகுது.
தண்ணி கரெக்டாக ஊற்றி அளவாக விசிடுவோன்னு நான் தொட்டலை ஓட்டிருக்கிறேன்.
அவங்க அத்தனை பாரு அவனை.
ஏத்தங்கா ஓய் ஓய் தூக்கம் வந்துருச்சுங்க. தொட்டலை ஓட்டு இப்போ அவங்க அப்பா கத்திட்டு இருங்காட்டி என்னென்னு கேட்கலான்ட்டு போனேன். அதுக்குள்ளே ஆதிக்குட்டி வேறு கத்துறாரு. ஆட்டுறதா? சரி ஆட்டுறேன். ஆட்டு ஆட்டு நல்லா சொல்லி பழகிட்டேன். சாப்பாடு அந்த அரிசி வந்து நல்லா இருக்கும்னு சொல்லி நான் எடுக்க சொன்னேன். இப்போ சாப்பாடு ஒவ்வொரு காலைக்கு ஒவ்வொரு மாதிரி ஆகுதுன்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்கிறாரு. சாப்பிட போயிட்டு ஏதோ ஒரு குத்தம் சொல்லி நம்மளை திட்டிகிட்டே இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்க மாட்டேங்குது. பாருங்கள், எனக்கு வந்து நான் தோசை சுட்டிருக்கேன். மாமா வந்து சாப்பாடு சாம்பார் தயிர்லாம் சாப்பிட்டாங்க. மாவு இருந்ததுன்னு எனக்கு நான் தோசை சுட்டிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சாப்பிட்லாம். பாத்திரம் கழுவி அடுப்பு திட்டெல்லாம் தொடச்சாச்சு, அடுப்பையும் க்ளீன் பண்ணியாச்சு. சமைச்ச இதெல்லாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதையும் கழுவியாச்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சொன்ன மாதிரி வீட்டு வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே மிஷின் சுற்றி நின்றுச்சு. துணி எடுத்து காய போடணும். இப்போ தான் பாத்திரம் கழுவிட்டு அடுப்புல தொடச்சிட்டு வீடு வாசலெல்லாம் கூட்டி விட்டேன். இந்த துணியை எடுத்து காய போடலாம். இதுதான் அடுத்த வேலை. பாருங்கள், துணி காய போட்டு முடிச்சாச்சு. இந்த முன்னாடி கயிற்றுல காயறது பூரா ஆதிக்குட்டி துணி, அதுக்கப்புறம் மாமா துணி, பாப்பாது என்னோடது. அப்பா அடுத்த வேலையை பார்க்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குளிச்சுட்டு வந்துட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. நீங்களும் எல்லோரும் சாமி கும்பிட்டுக்கோங்க.
என்னம்மா சொல்லிட்டு இருந்த? தண்ணி வேணுமாம்மா? பாருங்க, எல்லா வேலையும் முடிஞ்சுது. கரெக்டாக அடுத்த ஆதிக்குட்டி எந்திரிச்சாச்சு. என்னம்மா? சரிம்மா, தரம்மா, வாம்மா, தண்ணி தரம்மா. தண்ணி வேணுமாடி தங்கத்துக்கு? அழகி பிள்ளைக்கு தண்ணி வேணுமா? வரேன் இரு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டு விளக்கேற்றி சாமியும் கும்பிட்டாச்சு. எல்லா வேலையும் முடிவும் ஆதிக்குட்டியும் எழுந்திரிச்சாச்சு. என்னம்மா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் தங்க, பாய் பாய்.